இன்றைக்கி மெக்கானிக்கல் வேர்ல்டில் மனிதனுடைய அனைத்து பிரச்சனைக்கும் ரெண்டே விஷயந்தாங்க காரணம். ஒன்று செல்ஃபோன், இன்னொன்று மொபிலிட்டி இல்லாதது. பாடி வந்து நகராத தன்மையால் இருந்ததுனால தான் அத்தனை வியாதியும் வந்தது. அதே நேரத்தில் செல்ஃபோனுங்கிறது ஒரு அடிக்ட் மாதிரி ஆனது தான். ஸோ இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் சரியான விதத்தில் கவனிச்சிங்கன்னா ஆரோக்கியம் நிச்சயமாக மேம்படும். ஒன்று, செல்ஃபோனை உங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். அது எவ்வளவு எசென்சியல் தேவையோ அப்போ மட்டும்தான் யூஸ் பண்ணணும். தேவையில்லாத நேரங்களில் மேக்ஸிமம் ஆஃப் பண்ணியோ அல்லது சுவிட்ச் ஆஃபோ அல்லது சைலண்ட்லேயோ அல்லது வேறு மொபைலுக்கு மாறுறதோ அது உங்களுடைய ஆப்ஷன்ஸு. ஆனால் இந்த மொபைல் ஒரு அடிக்ட்டுங்கிறதே வந்து ஒரு டிசீஸாக மாறிடுச்சு. அதே மாதிரி பாடி வந்து அதிகமாக மூமெண்ட் இல்லாமல் ஒரே இடத்துல உட்காந்தோ படுத்தோ அல்லது ஒரே இடத்துலேருந்து வேலை செய்கிறதுனால தான் இந்த எல்லாமே கொழுப்புகளாக தேங்கிறதாகட்டும் அல்லது மனநலம் சார்ந்த வியாதிகளாகட்டும் ஓவர் திங்கிங் ஆகட்டும் எல்லாமே இதனால தான் வருது. அப்போ நம்ம காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அதிகமாக பாடி மூமெண்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அது ஏதாவது ஒரு வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணி பாடி மூமெண்ட்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதே நேரத்தில் செல்ஃபோனை உங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வாங்க. இவ்வளவு டைம் தான் செல்ஃபோன் வைங்க. சாயந்தரம் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே செல்ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைங்க. காலையில் ஒரு டைமுக்கு மேலே சுவிட்ச் ஆன் பண்ணி வைங்க. சில டைம்ஸ் நமக்கு தேவையில்லைன்னா பட்டன் ஃபோனு கூட மாறுறது தப்பு இல்லை. அது நமக்கு ஆரோக்கியத்தையும் நம்மளுடைய உடல் நலனையும் காக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒன்று செல்ஃபோன் அடிக்ட்டு, இன்னொன்று பாடி மூமெண்ட் இல்லாமல் இருக்கிறது. இது ரெண்டையும் கரெக்ட் பண்ணாலே நம்ம ஆரோக்கியம் மேம்படும்.